Hi friends, welcome back to our Manakolam Cooking channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான டிஃபன், அதுக்கேற்ற ஒரு அருமையான சைட் டிஷ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த தோசையை கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பார்க்கணும். டிஃப்ரெண்ட்டாக நம்ம ஒரு தோசை பண்ணியிருக்கோம். வீடியோக்குள்ளே போய் எல்லோரும் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த dosa and side dish recipe எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஊற போடணும். பாருங்கள், நான் வந்து இந்த சைஸ் டம்ளரில் வந்து 3 டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து ஆல்ரெடி நல்ல ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ அதே சைஸ் டம்ளரில் வந்து அரை டம்ளர் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இதுக்கு வந்து உளுத்தம்பருப்பு தேவையில்லை, கடலைப்பருப்பு மட்டும் போதும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இது மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து ஒரு 4 ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 4 ஹவர்ஸ் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த அரிசி கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து நல்ல பெரிய மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து தண்ணியெல்லாம் கொஞ்சம் வடிச்சிட்டு இந்த அரிசி கடலைப்பருப்பு மட்டும் நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம் அரைக்கிறதுக்காக. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மாவாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு எல்லாத்தையும் அரைச்சி நல்லா சூப்பராக அரைஞ்சாச்சு. அரைச்சி வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம கொட்டி வச்சிட்டோம். இப்போ இங்கே நான் மாவு அரைச்சி அதே மிக்சி ஜார் தான் எடுத்திருக்கேன். அதில் பாருங்கள், நல்லா ஒரு கப்பு ஃபுல்லாக பரங்கிக்காய். இந்த பரங்கிக்காய் வந்து நல்லா ரொம்ப பிஞ்சு பரங்கிக்காய். அதனால் நான் வந்து இந்த மாதிரி தோலோடையே ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப ஹார்டாக இருந்ததுன்னா நீங்கள் தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி நல்லா ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு நீங்கள் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட கூடவே வந்து 3 வரமிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சியை வந்து நல்லா தோலெல்லாம் நீக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு கப்பு ஃபுல்லாக தேங்காய் துருவல். இப்போ மொத்தமாக எவ்வளோ உப்பு தேவையோ அதை நம்ம இப்போ ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக வந்து நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம இப்போ இதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக கெட்டியாக நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஆல்ரெடி இந்த பாத்திரத்தில் மாவு விட்டுருக்கோம். இதை நம்ம இதோட ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், இது எல்லாமே நல்லா பைண்ட் ஆகுற மாதிரி இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம உடனே கூட தோசை வந்து வாக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு சைட் டிஷ் வந்து ரெடி பண்ணிடலாம். இதுக்கு இந்த மாவு வந்து பொங்கணும்னு இல்லை, நம்ம அப்படியே உடனே கூட நம்ம வந்து வாத்துடலாம். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சட்னி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ணிடுவோம். இப்போ இங்கே சைட் டிஷ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு பாருங்கள், கடாயில் ஜஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1.5 ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, ரெண்டே ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இந்த உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு வந்து லைட்டாக வாசனை வரும், அதே மாதிரி கொஞ்சம் கலர் மாறி வரும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. ரெண்டு பருப்பையுமே வந்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு நம்ம வந்து வறுத்தாச்சு. இப்போ அதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். இப்போ அதே எண்ணெயே போதும், எக்ஸ்ட்ரா எண்ணெய் விட வேண்டாம். அதில் பாருங்கள், ஒரு கப் வந்து சின்ன வெங்காயத்தை நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வதக்கியாச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச ஒரு தக்காளியை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே வந்து அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். எவ்வளோ உப்பு தேவையோ அதை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கி ரெடி ஆகட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இது வந்து நல்லா ரெடி ஆகட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் ஆயிருக்கு. நல்லா பார்த்தாலே தெரியுது பாருங்கள், அந்த சின்ன வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கியிருக்கு. இப்போ அதை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம நல்லா ஆற வச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஏன்னா வந்து முதல்ல நம்ம பருப்பு அரைச்சிட்டு தான் இதை அரைக்க போகிறோம். அதனால் நம்ம வந்து செப்பரேட்டாக ரெண்டே தனித்தனி பிளேட்டில் வந்து கொட்டிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா கூலாகட்டும். இங்கே வந்து நம்ம வறுத்தது எல்லாமே நல்லா கூலாகிடுது. ஃபஸ்ட்டு பாருங்கள், மிக்சி ஜாரில் முதல்ல நம்ம இந்த எல்லா பருப்பை மட்டும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் தக்காளியை வந்து சேர்க்கலாம். ஏன்னா முதல்ல ரெண்டையும் ஒன்றா போட்டால் சில டைம் சரியாக அரைப்படாது. அதனால் முதல்ல அந்த பருப்பை மட்டும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம பருப்பை மட்டும் தனியாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம வதக்கி வச்ச அந்த வெங்காயம் தக்காளியை வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி விட்டு நம்ம நல்லா சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னியை வந்து அரைச்சாச்சு. இப்போ இதில் நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் தாளித்து வச்சுருக்கதை உள்ளே ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சுவையான சின்ன வெங்காய சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுது. நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், தோசைக்கல்லில் வந்து நல்லா ஃபுல்லாக ஆயிலெலாம் அப்ளை பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம அரைச்ச மாவுலேருந்து நல்லா ஒரு கரண்டி ஃபுல்லாக மாவு எடுத்து இந்த மாதிரி நல்லா சுற்றி விட்டுக்கலாம். இந்த தோசையோட இது என்னென்னா, நீங்கள் வந்து ஊற வைக்கிற டைம் மட்டும்தான். அரைச்ச உடனே நீங்கள் டக்குன்னு தோசை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். நல்லா மெல்லிசாக விட்டுக்கோங்க. சுற்றி வந்து நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சைடு வந்து நல்லா ரெடியாகட்டும். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் தோசை, எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த சைடு நல்லா ரெடி ஆகிடுதுன்னு நினைக்கிறேன். மெதுவாக எடுத்துக்கோங்க. சூப்பராக ரெடி ஆகிடுது. எந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட்டாக வந்திருக்கு பாருங்கள். இந்த சைடும் வந்து நல்லா ரெடி ஆகட்டும். பாருங்கள், இந்த சைடும் நல்லா ரெடியாக இருக்கும். நம்ம எடுத்து பார்க்கலாம்.
நல்லா ரோஸ்ட்டாக சூப்பராக வந்திருக்கு. அப்படியே சுட சுட நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான் நம்ம ரெடி பண்ண அந்த சட்னியோட. இங்கே பாருங்கள், அதே மாதிரி இன்னொரு தோசையும் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம். எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த தோசை வந்து நீங்கள் சுட சுட அப்படியே சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். நம்ம ரெடி பண்ண சட்னியோடு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். மொறு மொறுன்னு கொஞ்சமே டிஃப்ரெண்ட்டான பரங்கிக்காய் போட்டு தோசை, அதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து இன்றைக்கி சின்ன வெங்காய சட்னி, ரெண்டோட காம்போ வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் நிச்சயமாக ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஃபன் ரெசிபி. எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.